Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க மலையாள படம். படத்தோட நேம் bazooka. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. இந்த படத்தில் ஹீரோவா Mammootty பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட டைரக்டர் டீனோ டென்னிஸ். இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரியில கொச்சின்ல கிரைம் ரேட்ஸ் அதிகமாயிட்டே இருக்கு. ஸோ இந்த கிரைம்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்காக போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஸ்பெஷலா GVM appoint பண்றாங்க. அவரும் சிட்டியோட கிரைம் ரேட்ஸை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அதே சமயத்துல சிட்டியில அடுத்தடுத்து திருட்டு நடந்துகிட்டு இருக்கு. அந்த திருட்டு வினோதமா இருக்கு. GVMஆல ட்ராக் பண்ணவே முடியல. என்ன ரீசனா இருக்கும், எப்படி இருக்குங்கிறத அவரால் ட்ராக் பண்ணவே முடியல. ஸோ சப்போர்ட்காக ஃபாரன்சிக் ஆஃபீஸரான மம்மூட்டியையும் GVM கூப்பிடுறாரு. அவரும் GVMக்கு சப்போர்ட்டா இன்வெஸ்டிகேஷன்ல ஜாயின் பண்ணிக்கிறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கும்பலை பிடிக்கிறதுக்காக பிளான் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் bazooka. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொன்னால் ஒளிப்பதிவு, background music, editing, action sequence எல்லாமே நல்லாவே இருந்துச்சு. இந்த படத்தோட ஃப்ளோவுக்கு சப்போர்ட்டாகவே இருந்துச்சு. அடுத்த இந்த படத்தில் நடிச்சவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் Mammootty அவர் 73 வயசு ஆகுது. இப்பையும் ஒரு யங்கான ஹீரோவுக்கு டஃப்பாக தான் அவர் இருக்காரு. அவரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு மாஸ் ஹீரோவுக்கான பர்ஃபார்மன்ஸ். ஆனால் அவரோட மேனரிசம் பேஸ் பண்ணி சில சீன்ஸ் வருது. அது மட்டும் எனக்கு ஒரு மாதிரி மேட்ச் ஆகாத மாரி இருந்துச்சு, ஒர்க் அவுட் ஆகாத மாரி இருந்துச்சு. மற்றபடி அவரோட பர்ஃபார்மன்ஸ் நீட்டாகவே இருந்துச்சு. அவருக்கு அடுத்து GVM, அவரோட ரோல் ஸ்ட்ராங்கான ரோல் தான். அவரும் அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. இவங்க ரெண்டு பேர் இல்லாமல் படத்தில் நடித்த மற்ற நடிகர்களும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபார்மன்ஸாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேல ஸ்டோரியை செட் பண்ணி மெயின் கான்ஃப்ளிக்ட்டுக்குள்ள Mammootty வரதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிறாங்க. அதுக்குள்ள நிறைய இடங்கள்ல ரொம்ப படம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீட் பிக்கப் ஆகுது. அதுக்குள்ளே இன்டர்வலே முடிஞ்சிருது. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக நிறைய இடங்கள் படம் ஸ்லோவாக போகிற மாரி ஃபீலை கொடுக்குது. சில இடங்கள் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்குது. செகண்ட் ஹாஃப் பற்றி சொல்லணும்னா செகண்ட் ஹாஃபும் அப்படி தான். சில இடங்கள் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்குது, நிறைய இடங்கள் ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குது. இந்த ஸ்லோவாக போகிற இடங்கள் எல்லாத்துலேயும் சீன்ஸ் எல்லாம் ரொம்ப லென்த் லென்த்தாக எடுத்து வச்சிருக்காங்க. ஏன் இப்படி பண்ணியிருக்காங்கன்னு தெரில. அது மட்டும் இல்லாமல் நிறைய இடங்கள்ல ஸ்லோ மோஷன் சீன்ஸை கொண்டு வராங்க. அதுவும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். லென்த் லென்த்தாக சீனாக இருக்கிறதுனால அந்த இடங்கள்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக போகிறதையும் தாண்டி லைட்டாக போர் அடிக்கிற ஃபீலையும் கொடுத்துருது. இந்த படத்தோட கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த ட்விஸ்ட்டை என்னால் கெஸ் பண்ண முடியல. ஒரு நல்ல ட்விஸ்ட்டு தான்.
மற்றபடி ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயும் சரி செகண்ட் ஹாஃப்லேயும் சரி டல் மூமெண்ட்ஸ் அங்கங்கே இருந்துட்டு இருக்கு. அப்புறம் இந்த படத்துக்கும் லாஜிக்குக்கும் சம்மந்தம் கிடையாது. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன் ஒரு வித்தியாசமான ஸ்டோரி அவுட்லைன் தான். இந்த படத்துக்கு இவங்க ஒரு நல்ல ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருந்தா படம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ஆனால் இந்த படத்தோட ஓவரால் ஸ்க்ரீன் பிளேல நிறைய இடங்கள்ல படம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை உருவாக்குது. ஸ்லோங்கிறத தாண்டி நிறைய இடங்கள்ல கொஞ்சம் போர் அடிக்கிற ஃபீலை உருவாக்கிடுறாங்க. ஆனால் இந்த படத்தோட கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அது ஒன்று மட்டும் கொஞ்சம் பெட்டராக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.